Tamil உறவுகளுக்கு வணக்கம். இந்த நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். லேட்டஸ்டா அரசியல் நிகழ்வுகளை பாத்தீங்களா? எப்படி என்ன என்ன ஃபீல் பண்றீங்க? அப்படியே தலை சுத்துது ஆஹ் பார்க்கும்போதே. நிறைய movements, internal movements, external movements, எப்படி பாக்குறீங்க?
நான் உங்கள்ட்ட எப்பவுமே சொல்ற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க அரசியல கரெக்டா அந்த எந்த டைரக்ஷன்ல போகுதுன்னு பார்க்கணும்னா அந்த சிக்னலை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். இப்ப சிக்னல் என்ன அப்படின்னா டிஎம்கேக்கு ஃபேவரா தான் களம் இருக்குங்கிறதான் சிக்னல் உங்களுக்கு. நீங்க அதை வச்சு மற்ற எல்லா பாலிடிக்ஸையும் எதிர்கட்சி பாலிடிக்ஸையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம் நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா ஒரு நேர்கோட்டுக்கு வந்துருவீங்க.
ம். ம்.
என்ன நடக்குது அப்படின்னா ஒரு பாஜக அதிமுக இடையே நடக்கிற அரசியல்ல கூட்டணி வச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நம்ம இது வரைக்கும் பாத்திராத அளவுக்கு ரெண்டு கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த அளவுக்கு மோதிக்கிட்டதே இல்லை தேர்தலுக்கு முன்னாடி.
ம்.
உங்களுக்கு இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா ரெண்டு பேருமே ஒரு காம்ப்ரமைஸ்ல இருக்காங்க. இந்த இடத்துல tug of war power politics பண்றது வந்து பிஜேபி யாருக்கிட்ட அப்படின்னா எடப்பாடி அவர்கள்கிட்ட.
ம்.
எடப்பாடி அவர்கள் வந்து வீக்கெண்ட் பொசிஷன் தான் இருக்காருங்கிறத இப்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க பிஜேபி.
ம்.
நீங்க ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் அடிச்சு சொன்னார், இனிமே நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல.
ம், ஆமா.
உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தல்லையே நான் போக மாட்டேன்னு சொல்லி சொல்லும் போது அவர் என்ன குறிக்கோள் அப்ப சொன்னார் அப்படின்னா, இவங்களை பாராளுமன்ற தேர்தலில் டீல்ல விட்டோம்னா தோத்துட்டு திருப்பி நம்ம கிட்ட தான் வருவாங்க அப்படின்னு நினைச்சாரு.
ம்.
உங்களுக்கு அதனாலதான் அப்ப மெகா கூட்டணி மத்த கூட்டணி எல்லாம் ஃபார்ம் பண்ணி ஒரு பெரிய அளவுக்கு வாக்கு வங்கி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா பிஜேபி வந்து ஒரு டெசிமேட் ஆயிரும், அவங்களா வருவாங்க அடுத்தது நம்ம கிட்ட குறைஞ்ச சீட்டுக்கு வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சாரு.
ம்.
ஆனா அந்த நேரத்துல அண்ணாமலை ஃபேக்டர்னு ஒரு ஃபேக்டர் ஒர்க் ஆயிடுச்சு. அவர் வந்து பெரிய அளவுல நரேந்திர மோடி அவர்களை கன்வின்ஸ் பண்ணி அங்கிருந்து ஃபண்ட் ரிலீஸ் பண்ணி தானே அவர் இங்க வேலை பார்த்திருப்பாரு.
ஆமா ஆமா நிச்சயமா.
அதே மாதிரி அவரும் இங்க லோக்கல்ல திராவிட மாடல்லே அரசியல் பண்ண பண்ணிட்டு இருந்ததுனால உங்களுக்கு பல இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருந்தா அங்கேயும் அவருக்கும் ஃபண்டிங் போயிருக்கும். ஏன்னா அவர் மேலேயும் ஓடுற ஓடுற குதிரைன்னு தெரிஞ்சு போச்சுல, பெட்டு கட்டுவாங்கல்ல அவர் மேலேயும்.
நிச்சயமா. ம்.
அப்படி அவர் ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி ஒரு பொலிட்டிக்கல் அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி கிட்டத்தட்ட நெருக்கிட்டார் எடப்பாடி கிட்ட. அதுதான்
நெருக்கிட்டாரு. அதுக்கு மேல வந்து எடப்பாடியும் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியலையே. ஃபார்ட்டி ஜீரோல அதுக்கப்புறம் நிறைய இடத்துல நாலாவது பொசிஷனுக்கு போயிட்டாரு, மூணாவது பொசிஷனுக்கு போயிட்டாரு. என்னைக்குமே இல்லாத அளவுக்கு இல்ல தோத்துட்டாங்க.
ஆமா, இதுல இருந்து என்ன உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா எடப்பா அதிமுக எடப்பாடிங்கிறத விடையும் அதிமுகன்ற கட்சி வீக்கான பொசிஷன்ல தான் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அதுதான் உண்மை. அதை வந்து எல்லாருமே ஏத்துக்கணும் முதல்ல. அது ஏத்துக்கிறது எதுல இருந்து உங்களுக்கு கன்வின்ஸ் ஆகுது அப்படின்னா, எல்லா கட்சிகளும் பாருங்க அதிகாரத்தை யார்கிட்ட கேட்கறாங்க? அதிமுக கேட்கறாங்க. இது வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள்ட்ட எங்களுக்கு அதிகாரம் கொடுத்தாதான் நாங்க கூட்டணி கூட்டணி கட்சி இந்த மாதிரி இந்த மாதிரி விளையாட்டு காட்ட முடியுமா?
யாருமே வந்து பேசவே முடியாது. இன்னைக்கு இன்னைக்கு வந்து அவர் வந்து எத்தனை வாட்டி சொல்லிட்டாரு, நாங்க வந்து ஏமாளி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு, கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனா அந்த சைட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இன்னும் எடப்பாடி தான் சிஎம்னு கூட அவங்க சொல்லல.
ஆமா,
அவங்க வந்து என்ன சொல்றாங்க, என்டிஏ அலையன்ஸ்ன்னு தான் சொல்றாங்க. அதிமுக அலையன்ஸ்ன்னு கூட சொல்ல, என்டிஏ அலையன்ஸ், அதுல அதிமுக அங்கம் வகிக்குது, அதுல இருந்து அதிமுகல இருந்து யாராவது ஒருத்தர் சிஎம் ஆவாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அது அண்ணாமலையும் அப்படித்தானே பேசுறாரு.
நிச்சயமா. நீங்க
இன்னைக்கு டிடிவி தினகரன் வந்து சொல்லியிருக்கிறாரு.
இல்லையா? ம்.
ஆமா, அவர் இந்த நீங்க ஆஹ் எடப்பாடி அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, அதிமுகன்ற கட்சி அவர் கையில இருந்தா போதும், என்னைக்காவது ஒரு வாட்டி முதலமைச்சர் ஆயிரலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் அவர் இருக்காரு. அதுக்காக அவர் எதிர்கட்சிய எதிர்கட்சி தலைவராவது தக்க வச்சுக்கணுங்கிறது அவரோட என்ன சொல்றது, ஒரு மினிமம் கேரண்டின்னு சொல்லுவாங்கல்ல, மினிமம் கேரண்டியா எதிர்கட்சி தலைவராவது இருக்கணும். அதுல இருந்துதான் விளையாடணும். உங்களுக்கு புரியுது?
ம்.
அதுல இருந்து கீழே இறங்கி வந்துட்டு அவரால் விளையாட முடியாது. அதனால அந்த இடத்த தக்க வச்சுக்கிட்டு அதுல இருந்து அதுக்கு மேல என்ன பண்ணலாமோ அதை பண்ணிக்கிட்டே இருப்பாரு கொஞ்சம் கொஞ்சமா. ஆனா அதிமுகன்ற ஸ்ட்ரக்சர் அவர் கையில இருக்கணுங்கிறதுல வந்து அவரு பிடிமானமா இருப்பாரு.
ம்.
அவரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுக இருக்க கிளைமை விட்டுட்டு போகாத வரைக்கும், அவரோட செட்டில்மெண்ட் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகாத வரைக்கும், ஒரு புது கட்சி ஆரம்பிக்கிறது வரைக்கும் அவர் கூட வந்து ஒரு பொலிட்டிக்கல் அலையன்ஸ்குள்ள போக மாட்டாரு.
ம்.
அதுதான் எடப்பாடி அவர்களோட நிலைமை.
ஏன் போக மாட்டாருன்னு நினைக்கிறீங்க? ஃபைனலா அவர் ஏன் போக கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? சரி, ஏன்னா முக்குலத்தோர் ஓட்டு நீங்க வந்து தென் தமிழகத்துல பாத்தீங்கன்னா இந்த வாட்டி தென் தமிழகத்துல தான் வந்து அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு அடி வாங்கினது இல்லையா? கம்ப்ளீட்டா நிறைய இடத்துல வந்து நாலாவது பொசிஷன் வரைக்கும் போனது, ஒரு ரெண்டு ஒரு இடத்துல நாலாவது வரைக்கும் பொசிஷன் வரைக்கும் போயிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல ஏன் கடைசி நேரத்துல சரி ஓகே, ஏன்னா அவங்க தான் வந்து சொல்றாங்களே கால்லையா காலில் விழுறோம் எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம்னு அவங்க கெஞ்சாத குறையா கெஞ்சிட்டாங்க. ஆனா காலம் தாழ்த்திய ஒரு வேண்டுகோள் அப்படின்னு வந்து தட்டி கழிச்சிட்டு போயிட்டாரு. ஸோ அப்படி இருக்கிற போது நீங்க வந்து சரி ஃபைனலா வந்து சரி வேற வழி இல்லைன்னு சேர்த்துக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா இன்னும்?
நீங்க எடப்பாடி அவர்கள் வந்து எவ்வளவு உள்கட்சி அரசியலை பார்த்திருப்பாரு. அவர் தொடர் தோல்வியில இருக்கும்போது எப்படி சேர்த்துப்பாரு?
ம். ம்.
நீங்க இந்த இந்த இருபத்தாறுல ஜெயிக்க போறோம்னு முடிவா இருந்தா சேர்த்துப்பாரு. இருபத்தாறுல ஜெயிக்க முடியாதுன்னு அவருக்கு தெரியுதே. இருபத்தாறுல ஜெயிக்க முடியாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது. நம்ம இருந்தா இன்னொருத்தவங்க உள்ள இருந்தா அடுத்த எமோஜாய் வருவாங்க, அதுக்கு கெப்பாசிட்டியான ஆளே ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ் உள்ள வந்தா என்ன கெப்பாசிட்டியில அவர் அக்செப்ட் பண்ணுவாங்க முதல்ல அதை சொல்லுங்க. என்ன பதவி கொடுப்பாங்க அவருக்கு, என்ன எங்க அகாமடேட் பண்ணுவார் எடப்பாடி? அது ஒரு பிரச்சனை, ஃபர்ஸ்ட் கொஸ்டின்.
ம்.
அடுத்த கொஸ்டின் வந்து நீங்க இந்த இருபத்தாறுல தோத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, கேரண்டி இப்ப அவருக்கு இல்ல இல்ல இப்ப இப்ப தோற்றம் எப்படி இருக்கு? அதிமுக வந்து கஷ்டப்பட்டு தான் அணி அமைச்சாதான் ஜெயிக்க முடியுங்கிற நிலைமையில தானே அதிமுக இருக்கு.
அணி அமைச்சாலும் ஜெயிக்க முடியும்லாம் நம்மளால சொல்ல முடியாது. எந்த என்ன எந்த அணி அமைப்பாங்க? ஏன்னா வந்து பாஜக அதிமுக இன்னும் ஒட்டவே இல்லை சுத்தமா. இப்ப தேமுதிக இந்த சைடு போயிடும் அப்படின்ற மாதிரி.
ஆமா
ஏன்னா வந்து அவங்க வந்து அந்த அம்மையார் வந்து திமுக சைட்ல போயிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு வகையா பிரிஞ்சு போயிருக்குது. எங்க இருக்குது அவங்களுக்கு கூட்டணி?
ஆமா, நீங்க இப்ப உள்ள விட்டீங்க இவங்களெல்லாம் அப்படின்னா இவங்க உள்ளுக்குள்ள இருந்து அடுத்த பாலிடிக்ஸ் பவர் பாலிடிக்ஸ் பண்ணி இவரை வச்சு ஜெயிக்க முடியாது, மறுபடியும் ரெட்டை தலைமையா வரணும், ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் இல்லைன்னா வந்து இன்னொருத்தரை வச்சு நம்ம பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வேற ஆளை ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கல. அதை எப்படி எடப்பாடி அவர்கள் அலோவ் பண்ணுவார்? அதனால அதை நீங்க தட்டி கழிச்சிடலாம். அந்த மாதிரிலாம் இவ்வளவு எவ்வளவு பேர் அடிச்சு மேல வந்திருக்காரு கணேஷ், நீங்க சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு பேரை தட்டி விட்டு வந்திருக்காரு.
ம்.
அவர் எத்தனாவது பொசிஷன்?
அடிச்சது எல்லாருமே டான் அப்படின்ற மாரி சொல்ற மாதிரி.
ஆமா, அவரு வந்து அது நீங்க இதுல இதுல சர்வசாதாரணமா முடிவெடுக்க முடியுமா?
மூணு பேர்.
இவ்வளவு பவர்ஃபுல் பீப்புளுக்கு அகைன்ஸ்டா ஒரு மூவ் பண்ணணும் அப்படின்னா அவர் இன்னொரு பவர் சென்டருக்கு பக்கத்துல இருந்தா அதை பண்ணாரு அந்த இடத்துல.
ம்.
நீங்க பாத்துங்க, பிஜேபிங்கிற பவர் சென்டருக்கு பக்கத்துல நின்று அவங்களுக்கு ஃபேவரபிளா நின்று தான் அவருக்கு எதிராக இருக்க காய்கள் எல்லாம் தட்டி விட்டாரு.
ம்.
இதெல்லாம் பொலிட்டிக்கல் மாஸ்டர் பிளான் தான். அவர் அதுக்கப்புறம் எவ்வளவு வயலன்ஸ் அண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் நடந்துச்சு, கொடநாடு சம்பவங்கள் நடந்துச்சு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கேதர் பண்ணாங்கன்னு சொன்னாங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த இடத்துல நடந்துச்சு இல்ல, இது வரைக்கும் வெளியே வரல அதெல்லாம்.
ம்.
இதை ஏன்
இதுவரைக்கும் என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது. வ அஞ்சு பேர் செத்தது தான் வந்து மிச்சம்.
ஆமா, இப்ப நீங்க டிஎம்கே ஏன் வந்து இதுல பெரிய அளவுக்கு ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா, அவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டினா இப்படிதான் ஃபங்க்ஷன் ஆகும்னு அவங்களுக்கு தெரியும். அங்கேயே நீங்க வந்து ஆபீஸ் எரிச்சிருக்கீங்க, ஒரு தா கிருஷ்ணன்ல ஒரு அவர் கொலை கொ- கொலை வழக்கு இருக்கு, அதுல எல்லாம் எப்படி தப்பிச்சு வந்திருக்காங்க, என்னென்ன மூவ் பண்ணுவாங்க பியூரோக்ரஸில, அது ஆ- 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 ஆட்சியில இருந்தவங்க தான் என்னென்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். அதனாலதான் ரெண்டு பேருக்குமே இதெல்லாம் நடக்கிறதுதாங்கிற ஒரு கட்டத்துல தான் அமைதியா போறாங்க.
ஆ இது ஓகே. ம்.
உங்களுக்கு புரியுதா? இது எப்படி நீங்க தமுக்க முடியும்? இதுதான் டிப்ளமசி. இது பெரிய அளவுல நீங்க ரெண்டு ஆளுங்கட்சிகள் வரும்போது அரசாங்க ரகசியங்கள்னு சிலது இருக்கும். அந்த ரகசியங்கள்ல தான் எப்படி அழகிரி வெளியே வந்து இந்த இந்த விஷயம் மதுரை விஷயம் எல்லாம் இருக்குல்ல, நடந்துச்சுல்ல, உங்களுக்கு தெரியாததெல்லாம் இல்ல.
ம். ஆமாமா. ம். ஆமா. தினகரன் இஷ்யூ என்ன ஒரு ஒரு ரெண்டு ஆள உள்ள போட்டு எ எ செத்துட்டாங்களே அவங்க தினகரன் ஆபீஸ்.
இதுல வந்து அத்திப்பூ பூத்த மாதிரி ஏதாவது ஒரு நீதிபதிகிட்ட போய் எங்கேயாவது ஒரு இடத்துல நேர்மையான நீதிபதிகிட்ட சிக்கிடுறாங்க. இப்ப சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியா அவரோட கேஸ் எல்லாம் அந்த அவர்கிட்ட போகுது, ஆனந்த் வெங்கடேசன் கிட்ட போகுது.
ம். ம்.
அஹ் அவர் வந்து எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி விடுறாரு, அவருக்கு பாஸ்போர்ட் திருப்பி கிடைக்க போகுதுன்றாங்க, அவர் டிராவல் பண்ணுவாரு.
ம்.
இனிமே நீங்க பாத்தீங்கன்னா, எனக்கு நீங்க கடைசியா ஸ்டாலினை சந்திச்சார்ல, ஸ்டாலினை சீமான் சந்திச்சு வந்தார்ல, ஸ்டாலினை சீமான் சந்திச்சு வந்துட்டு இருக்காருன்னு இந்த அளவுக்கு ஒரு ஸ்டாலின் அப்பாயின்மெண்ட் வாங்காம, அதாவது இவர் பார்க்க வர்றாரு, உங்களையும் பார்க்க விரும்புறாருங்கிறத சொல்லாம போயிருப்பாரா?
ஆமா. ம்.
ஸ்டாலின் விரும்பாம சீமான் பார்த்திருக்க முடியுமா?
எப்படி பார்த்திருக்க முடியும்? வாய்ப்பே கிடையாது. ஆமா. ம்.
அப்ப ஸ்டாலின் விரும்புற இடத்துக்கு வந்துட்டாருல சீமான், அதை ஒத்துக்கணும்ல முதல்ல.
ம். இல்ல இப்ப மரியாதை நிமித்தமாவும் இருக்கலாம்.
ஸ்டாலின்
ஏன்னா வந்து சீமானோட அப்பா இறந்தபோது ஸ்டாலின் வந்து ஃபோன் பண்ணி டைரக்ட்டா விசாரிச்சதாவும் சொல்றாங்க. சோ அதுக்காக மரியாதைக்காக இவரும் போயிருக்கலாம். ம்.
ஆமாங்க, மரியாதைக்காக தான். ஆனா ஸ்டாலின் விரும்பாம சீமான பாக் சீமான் முதல்வரா
அ ஸ்டாலின் விரும்பாம பார்த்திருக்கவே முடியாது. ம்.
முடியாதுல்ல. சரி, சீமான் பார்க்க வரட்டுமான்னு கேக்குறாரு, ஓகேவான்னு செக்ரட்டரி கேட்டு சரின்னு சொல்லிட்டு தானே போவாங்க.
ஆமாமா.
ஆஹ் அவர் அப்ப நீங்க இந்த மாதிரி ஒரு மூவ் நடக்குதான்னு ஸ்டாலின் கூட கேட்டிருக்கலாமே. இப்படி வந்து உங்களுக்கு அதிமுக கழட்டி விட்டா உங்களதான் ஒரு பி பேக்கப் பிளானா வச்சிருக்காங்களாமே அப்படிங்கிற தகவல் வருதேன்னு கூட ஸ்டாலின் கேட்டிருக்கலாம்ல சீமான் அவர்கள்ட்ட.
ம்.
அது உண்மை.
கேட்டுருக்கலாம். என்ன என்ன பேசினாங்கன்றது நமக்கு எப்படி தெரியும் அருண்? சோ வந்து ஆ.
இது கூட நடந்திருக்கலான்றேன். இது கூட இப்ப சொல்றாங்களே சீமான் சரண்டர் ஆயிட்டாரு, இல்ல வந்து அவரு வேற மாதிரி டிஎம் கிட்ட பணிஞ்சு போறாரு, அந்த கேஸ் இருக்கு இந்த கேஸ் இருக்குலாம் சொல்றாங்கல்ல.
ம்.
நான் என்ன சொல்றேன், இதை கூட ஸ்டாலின் கேட்டிருக்கலாமே. ஸ்டாலின் விரும்பாம பார்க்க முடியாது.
ம்.
ஸ்டாலின் கேட்டுக்கலாம், இந்த மாதிரி உங்களை வச்சு ஒரு மூவ் பண்றாங்களாமே, பிஜேபி பண்ண போறாங்களாமே, அண்ணாமலை வந்து உங்களை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வராரே, இது உண்மைதானா சீமான்னு கேட்டிருக்கலாம்ல ஸ்டாலின்.
கேட்டிருக்கலாம். என்ன? ஆமா. ம்.
ஏன்னா தகவல் என்ன உளவுத்துறையில இருந்து தகவல் வராம இருந்திருக்குமா? இல்ல நம்ம அண்ணாமலை சீமான் அவர்களை ப்ரொஜெக்ட் பண்ணி பேசாததை நம்ம பார்க்காம இருந்தோமா? எல்லா மேடைகள்லயும் வந்தாரு, செங்கோட்டையனே வந்தாரு.
ம்.
ஒருவேளை அதிமுக ஸ்பிளிட் பண்ணிட்டு பிஜேபி வந்து இதெல்லாம் கோஆர்டினேட் பண்ணி சீமான் அவர்களை ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு உண்டான வேலையும் செய்யலாம்ல.
செ- செய்யலாம். ஆனா சீமான் வந்து போய் ஜாயின் பண்ணுவாரா இல்லையான்றது தான் வந்து மில்லியன் டாலர்.
மாட்டாரு.
ம்.
சீமான் மாட்டாரு.
ம்.
ஆனா எ- சீமானே சீமான் இல்லாமலே பதினெட்டு விழுக்காடு இவர் எடுத்து காமிச்சிருக்காருல்ல அண்ணாமலை.
ம். ஆமா.
அந்த பதினெட்டுல ஒரு பதினஞ்சாவது வராது ஒரு ஸ்ட்ராங்கான திருப்பி ஒரு அலையன்ஸ் அமைச்சு பல அமைப்புகளை சந்திச்சு நிப்பா நின்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருப்பி எடப்பாடி அவர்களை வந்து மூணாவது இடத்துக்கு தள்ளக்கூடிய ஒரு கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்ல, அந்த ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. அதனாலதானே சீமான் அவர்கள் இல்ல இல்ல அந்த வாய்ப்பு எதுக்கு இருக்கு அப்படின்னா இது எடப்பாடிக்கு ஒரு கிளியை கொடுக்கும். அவரோட ரெண்டாவது இடத்துல இருக்க பிடிநிலை கீழே விழுற அந்த இடத்துக்கு போட்டி போட வேண்டிய வந்துடும், ரெண்டாவது இடத்துக்கு போட்டி போட வேண்டிய வந்துடும்.
ம்.
இந்த அணி கூட ஸ்டாலின் ஈஸியா போயிருவாரு.
ம்.
உங்களுக்கு புரியும்? இந்த மாதிரி இது நீங்க ரிஸ்க் எடுக்க முடியாது இந்த இடத்துல. அதனாலதான் பிஜேபியை சிமெண்ட் பண்ணிட்டாரு, பிஜேபியை விட்டு வெளியே வர மாட்டாரு. இருபத்தாறு பிஜேபி அதிமுக கூட்டணி சாலிடா இருக்கும் நின்னு அவங்க தான்.
ஆமா, அது வந்து நிச்சயமா அவர் அந்த இன்டர்வியூல நீங்க பாத்தீங்கன்னாலே, தந்தி டிவி கொடுத்த இன்டர்வியூனாலே அதுலயே வந்து அவர் வந்து சாலிடா அதுதான் சொல்றாரு. அவர் பிஜேபி அண்ட் அதிமுகவோட அலையன்ஸ் வந்து அதை பிரிக்க பாக்குறாங்க. ஒத்த கருத்தோட கருத்தோட இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்னா வாங்க, திமுகவை அழிக்கணும், அது அதுக்கு வந்து விஜயும் வரணும் சீமானும் வரணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அறைகூவல் கூ கூவுறாரு. அதே மாதிரி காங்கிரஸ் ஏன் வரமாட்டேன்றாங்கன்னு ரொம்ப வெதும்புறாரு. கம்யூனிஸ்டுகள்லாம் வந்து எங்க போயிட்டாங்கன்னு வெதும்புறாரு.
நிச்சயமா அவர் என்ன நினைக்கிற, இப்ப கடைசி அரசியல்ல இந்த அச்சாணி எங்க வந்திருக்கு பாருங்க.
ம்.
சீமான் அவர்கள் என்ன முடிவு சொல்ல போறாரு பிஜேபி கிட்ட இடத்துல இவரோட எடப்பாடி அவர்களோட தலை தொங்கிக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல.
ஆமா. ம்.
இப்ப சீமான் அவர்கள் ஓகே சொன்னாருன்னா இன்னொரு அணி ஆட்டோமேட்டிக்கா அமைஞ்சிரும். நீங்க இல்லைன்னா பார்கென் இன்க்ரீஸ் ஆயிரும் உங்களுக்கு.
Right right.
இப்போ அதிமுக இருந்து சீமான் கிட்டையும் கேட்பாங்கல்ல, நாம் தமிழர் கேட்பாங்க, என்னங்க இப்படி உங்களை வச்சு மூவ் பண்றாங்களாமே, எங்கள்ட்ட இப்படிதான் சொல்லி பார்கெயின் பண்ணிட்டு இருக்காங்க, உண்மைதானான்னு கேட்பாங்கல்ல அங்கேயும்.
ஆமா, நிச்சயமா. ம்.
சோ இதெல்லாம் நடக்கும் பொலிட்டிக்கல் மனத்துல. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் எடப்பாடி என்ன ஆஃபர் கொடுக்கணுங்கிறத முடிவு பண்ணுவாரு. சரி இப்படி பண்றாரு போல இருக்கு அப்படிங்கிற. அதனாலதான் அவர் என்ன சொல்லிட்டு போறாரு சீமான் அவர்கள், இவ்வளவு நாளா அடிச்சு ஏபிசிடி இல்ல அப்படின்னு அடிச்சு விட்டு அடிச்சு இது பண்ணவரு, சரி நீ என்ன தனியா நான் தனியா நிக்கிறேங்கிறனாலதான் நீ என்ன ஊடகத்தை எடுத்து பேசவே மாட்டேங்கிற, எனக்கு எட்டு விழுக்காடு ஒன்பது விழுக்காடுன்னு போட்டுட்டு இருக்க, நான் மாநாட்டுல சொல்றேன்ட்டு போயிட்டாரு.
ம்.
அப்ப இனிமே கருத்து கணிப்பு எடுத்திருக்கவங்கலாம் அவனை தனியா வச்சு எடுக்க முடியாது. ஆஹ் சீமான் அவர்கள் அதிமுக இருந்தா என்ன வாக்கு வங்கி எடுப்பாரு, இல்லைன்னா பிஜேபி அணியில இருந்தா என்ன என்ன வாக்கு வங்கி எடுன்னு வச்சுதான் எடுக்க முடியும். ஏன்னா அதுக்குண்டான அதுக்குண்டான ஆப்ஷன் ஓபன் பண்ணி விட்டு போயிட்டாரு.
ஆமா, நிச்சயமா. அது ஒரு ஒரு இன்டெலிஜென்ட்டான மூவ் தான் இல்லையா? நான் வந்து என்ன ஏன்னா it could go either way அப்படின்ற மாதிரி. ஒருவேளை அது ஸ்டாலினோட மீட் பண்ணதுனாலயும் இருக்கலாம். நம்ம என்ன என்ன என்னென்ன அதான் நான் சொல்றேனே, பேக்ரவுண்ட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றது வந்து நமக்கு வந்து பர்ஃபெக்டா நமக்கு அந்த ஒரு என்ன சொல்ல ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லை இல்லையா? இன்டர்னலாவும் நிறைய நடந்துட்டு இருக்கு, எக்ஸ்டர்னலாவும் நிறைய நடந்துட்டு இருக்கு. அப்படியே ஒரு கொஞ்சம் அப்படியே அப்படியே குழப்பிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கு இல்லையா?
நான் தெளிவா நான் என்னோட சேனல்லையே நான் தெளிவா வந்து ஒரு வீடியோ போட்டுருந்தேன். இந்த மாதிரி ஒரு ஆஃபர் இந்த இருபத்தாறுல ச- சீமான் அவர்களுக்கு வரப்போகுது அப்படின்னு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே நான் ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தேன்.
சரி, ஓகே.
அப்பவே கிடைத்த தகவல் இது.
ம்.
அப்பவே அப்பவே இந்த மூவ் நடக்குது அப்படின்னு சீமானுக்கு நெருங்குற ஒரு மனசாட்சி எனக்கு சொல்லிச்சு.
ம்.
ஸோ அவங்க அவங்க சொல்றதுனாலதான் நான் வந்து எனக்கு அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தனாலதான், ஒரு நம்ப தகுந்த ஒரு ஆட்ல ஆள்கிட்ட இருந்து வந்த செய்திங்கிறனாலதான் நானே அதை பதிவு பண்ணேன். உங்ககிட்டயும் பதிவு பண்ணேன், என்னோட சேனல்லையும் நான் பதிவு பண்ணியிருந்தேன்.
ரைட்.
அது வந்து இது நடக்க போகுது, இது எதுக்கு நடக்க போகுது அப்படின்னா நான் எதுக்குன்னு தெளிவா சொல்றேன் உங்களுக்கு. எடப்பாடி அவர்கள் ஒரு கில்லாடியான ஆளு. நீங்க உங்களுக்கு வேற ஒரு ஆப்ஷனை நீங்க கிரவுண்ட்ல ப்ரிப்பேர் பண்ணாம எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு மாசம் முன்னாடி அவர்கிட்ட போய் எப்படி நீங்க பார்கெயின் பண்ணுவீங்க? அவர் என்ன சொல்லுவாரு? இப்போ உங்களுக்கு நீங்க போனா தெரு தெருவு நிலையமா தான் நிக்கணும், உங்களுக்கு வேற யாரு வருவா?
ம்.
அப்ப நீங்க என்கிட்ட இந்த சீட்டை வாங்கிட்டு என் கூட இல்லைங்கன்னு வாரு, உங்க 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 மானத்தை காப்பாத்தீங்கன்னு வாரு.
ம்.
அதுல இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சொல்லுவாரு பிஜேபி கிட்ட?
ம்.
பாமகக்கு உங்களை விட அதிகமா சீட்டு கொடுக்க முடியல அப்படின்னா வன்னியர்கள் வந்து கோச்சுப்பாங்க, அவங்க கன்சாலிடேட்டடான வாக்கு வங்கி அவங்க போட மாட்டாங்க, அவங்க ப்ரைடு பாதிக்கும்னு சொல்லி பாஜக கிட்ட பார்கெயின் பண்ணுவாரு.
ஆமா, நிச்சயமா. ம்.
நீங்க பாஜக பாமக விட கம்மியான சீட்ல தான் நீங்க நிக்க முடியும், அப்பதான் தமிழ்நாட்டுல சென்டிமெண்ட்ஸ் ஒர்க் ஆகும், வன்னியர் சென்டிமெண்ட் அப்பதான் ஒர்க் ஆகும், அவங்க ப்ரைடு அப்பதான் ஒர்க் ஆகும்னு பேசுவாரு. இதுக்கு என்ன கவுண்டர் பாயிண்ட் வைப்பாங்க அப்படின்னா அவங்க வந்து டேட்டா வழியா போவாங்க, சென்டிமெண்ட்ஸ் காட்ட முடியாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க வன்னியர் இடத்துலயே நீங்க இவ்வளவுதான் வாங்கியிருக்கீங்க, எடப்ப ஸ்டாலின் அவர்கள் ஒரு பக்கவான ஃபார்முலாவா அந்தந்த உங்க வன்னியர் பெல்ட்ல கையில வச்சிருக்காரு, திருமாவளவனை வச்சு கன்சாலிடேட் பண்ணிடுறாரு, உங்களுக்கு வன்னியர் கேண்டிடேட்டையும் விட்டுக்கிறாரு, அதே மாதிரி திருமாவளவன் அவர்களுக்கு சீட்டை கொடுத்து அந்த அந்த வாழ்க்கையிலையும்
ம். அந்த அந்த ரெண்டு அதான் ரெண்டு சமுதாயத்தையும் வந்து ஒரே த- தராசுல வச்சு அப்படியே அவர் மேனேஜ் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருக்கிறாரு இல்லையா?
கொண்டு போறாருல, ரெண்டு பேருக்கும் மரியாதை கொடுக்குறாருல்ல, அதுக்கு தானே அவங்க ஏங்குறாங்க. எங்களையும் சமமா நடத்துங்கிறதுக்காக தானே அவங்க ஏங்குறாங்க. அந்த சமமா நடத்துற அளவுக்கு ஸ்டாலின் நடத்துறாரு அப்படின்னா கருணாநிதி மாதிரி இல்லாம அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம விமர்சனம் வச்சாங்க முன்னாடி, வன்னியரசு எல்லாம் வச்சாரு, அந்த மாதிரி இல்லாம ரொம்ப சமமா நடத்துறாருன்னா ஒரு அரசியல் மாறி வந்திருக்கு, ஸ்டாலினோட அரசியல் வேற மாதிரி இருக்குன்னு தானே நம்ம புரிஞ்சுக்கிறது இந்த இடத்துல உங்களுக்கு.
ம். ஆமா, ஆமா. நிச்சயமா. ம்.
அப்போ அப்போ இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல பிஜேபி, இது அவங்களோட கவுண்டர் பாயிண்டா இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்க சவுத்துல ஃபுல்லா நீங்க நாடார்கள் சமுதாயம் அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல எல்லாத்தையும் அடி வாங்கியிருக்கீங்க நீங்க, ஏன்னா நீங்க அவங்கள ஜெயலலிதா அவர்கள் அவங்கள அவங்களுக்கு செஞ்ச மாதிரி நீங்க செய்யல அப்படிங்கிற மாதிரி அதையும் நீங்க எடுத்து வைப்பாங்க.
ம்.
அவங்க எல்லாம் இப்ப எங்க பக்கம் இருக்காங்கன்னு சொல்லி கூட அவங்க பேசுவாங்க.
நிச்சயமா. ம்.
உங்களுக்கு புரியுதா? அப்ப ஓபிஎஸ் சேர்த்து வச்சு பேசுவாங்க, எல்லாரையும் வச்சு பார்கெயின் பண்ணுவாங்க. இந்த இப்படிதான் நடக்கும் நெகோசியேஷன், ஷீட் ஷேரிங். ஸோ இதை வந்து நீங்க கிரவுண்டை இந்த மாதிரி ஒரு அவரை மூணாவது இடத்துக்கு தள்ள முடியாத ஒரு ஆயுதம் உங்க கையில இல்லாம நீங்க எடப்பாடி முன்னாடி போய் நிக்கவே முடியாது பேசுறதுக்கு.
ரைட். ம்.
இதேதான் விஜய்க்கும் பொருந்தும்.
ரைட். நீங்க சொல்றது வந்து நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒத்துக்கிறேன். இனி
ஒரு பிராக்டிகல் பொலிட்டிஷியன் வேற எப்படி யோசிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
ஆமா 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 ஆமா. இந்த இடத்துல நல்லா மாட்டிக்கிட்டது ஓபிஎஸ் தான் நினைக்கிறேன். இல்ல இங்கேயும் போக முடியாம அங்கேயும் போக முடியாம கடைசியில விஜய் கிட்ட போயிடுவாரு அப்படின்ற மாதிரி இப்ப வந்து பேசுறாங்க. அவர் என்ன பண்ண போறாருன்றதுன்னு தெரியல. ஏன்னா வந்து காலம் கடந்து விட்டதுன்னு வந்து தள்ளி வேற விட்டுட்டாரு. நீங்க சொன்ன மாதிரி அவர் உள்ள சேர்த்துக்க மாட்டாரு. ஏன்னா தோத்துட்டாரு அப்படின்னா எடப்பாடி உள்ள இருந்தே இவர் வேஸ்ட்டு, நம்ம வந்து வேற யாராவது நான் வேணாம் செங்கோட்டையன் அஹ், பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து நிச்சயமா உள் உட்பூசல் ஆரம்பிச்சிருவாங்க.
அதிமுக நிறைய பேர் தயாரா இருக்காங்களே, அவங்கவுங்க தலை தூக்குறாங்க பாருங்க. வேலுமணி அவர்கள் தலை தூக்குறாரு, அவர் ஒரு பக்கம் அவரு ஆர் எஸ் எஸ் விழாக்கு போறாரு, நான் உங்களோட நெருக்கமா வரேன்னு காமிக்கிறாரு. உள்ளுக்குள்ள செல்வாக்கு இருக்கிறவங்க எல்லாம் வெளியே வர்றாங்க. இந்த கேஸ் இருக்கவங்க எல்லாம் தான் இன்னும் அமைதியா இருக்காங்க. விஜயபாஸ்கர் அவர்கள் அமைதியா இருக்காங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய கேஸ்ல சிக்கி இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் அமைதியா இருக்காங்க. மற்றபடி இவரு அவரு ஈஷா அவரோட ஃபவுண்டேஷனோட ரொம்ப க்ளோஸா இருக்காரு வேலுமணின்றாங்க. ஸோ அந்த மாதிரி பல ரூட்ல பல பேர் வச்சிருக்காங்க. சீமான் அவர்களும் ரஜினிகாந்த் ரூட்ல வலுவான ஏதாவது ஒரு ஒரு கனெக்ஷனை உருவாக்கி இருப்பாரு.
ஆமா. ம்.
புரியுதா உங்களுக்கு? இல்லாம தேவையில்லாம எல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. இப்ப இவங்க இந்த மாதிரி ஒரு பெரிய லெவல் பொலிட்டிஷியன் சர்க்கிள்குள்ள சீமான் அவர்களும் பேசப்படுறாரு, வந்துட்டாரு, அந்த ஒரு ஸ்டேட்டஸ் அடைவாருங்கிறத ஒரு ரெண்டு மாசம் முன்னாடியே நான் கணிச்சு சொல்லியிருந்தேன் இந்த வந்த தகவல்னால.
ம்.
இந்த இருபத்தாறுல அவரோட பொலிட்டிக்கல் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக போகுது. ஆனா அவர் எப்படின்னா அவர் கரெக்டா எப்பவுமே அவர் கொள்கைப்படி நிக்கிற மாதிரி ஆறாவது தடவையும் பாதிக்கு பாதி ஆண்கள் பெண்கள், பெண்கள் ஓட்டு ஒரு பெரிய ஓட்டு கணேஷ். அதிமுகல வந்து பெண்கள் ஓட்டு ஏன் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட தலைவியே ஒரு பெண்ணா இருந்தாங்க.
ம்.
அதுவே வாக்குகளை கவர்றதுக்கு தான் இவரு புதுமை பெண் திட்டம், புரட்சி பெண் திட்டம்னு சொல்லி பெண்கள் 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 தான். ஏன்னா திமுக எப்பவுமே ஒரு அது கொஞ்சம் அடாவடியான கட்சி அப்படி இப்படி ஒரு பார்வை இருக்கிறனால இப்ப கொஞ்சம் மென்மையா போறாங்க.
ம்.
கடவுள் கடவுள்கிட்ட போறாங்க, பெண்கள்கிட்ட போறாங்க, குழந்தைங்கள்ட்ட போறாங்க, அப்படியே அந்த மாதிரி நடக்குது. அதையும் அட்வர்டைஸும் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு சீமான் அவர்கள் அதை எப்படி எடுக்க பாக்குறாருன்னா, நான் உங்களுக்கு இந்த மாதிரி மானிய இலவசம்லாம் தரமாட்டேன், உனக்கு ஆட்சி அதிகாரத்தை தந்துடுறேன், அந்த அதிகாரத்தை வச்சு உனக்கு தேவையானது நீங்களே பெண்களை நீங்களே பண்ணிங்க அப்படிங்கிற மாதிரி அவரு வேற ஒரு பாதையில போறார்.
சரி பார்ப்போம் என்ன என்ன நடக்க போகுதுன்னு. ஏன்னா வந்து அஹ், அதாவது everyday is a new day அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இன்னைக்கு. ஏன்னா எட்டு மாசம் இருக்கு. ஜென்ரலா இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் டிசம்பருக்கு அப்புறம் ஜனவரி பிப்ரவரியில தான் ஆரம்பிக்கும் குழப்பங்கள், யார் யார் கூட யார் யார் கூட இல்லை அப்படின்றதெல்லாம். ஆனா இது நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போவுமே வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பம், யாரு எங்க எப்படி, இன்னைக்கு இங்க நாளைக்கு எங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. பார்ப்போம். ரொம்ப ரொம்ப நன்றி திருப்பியும் நம்மளோட பேசினதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.